நில், கவனி, கிரேசி, எல்லாமே ஈஸி. நில், கவனி, கிரேசி, எல்லாமே ஈஸி.
நான் உங்கள் மாது பாலாஜி பேசுகிறேன். நான் இப்போ வந்து அமெரிக்காவில் ரேலேயில் இருக்கேன். அதாவது நார்த் கரோலினா, அங்கே தான் இருக்கேன். இங்கே அமெரிக்காவில் நான் வந்து நாடகம் ப்ளஸ் டாக் ஷோ, அதுக்காக இங்கே வந்திருக்கேன். 31 அன்றைக்கி என்னோட first show drama and talk show நடந்தது. இப்போ மூணாவது ஷோ நாளைக்கு நடக்க போகிறது ரேலேயில். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. டூர் ரொம்ப பிரமாதமாக போயிட்டுருக்கு. இதில் ஒரு பெரிய போனஸ் என்னென்னா, நேத்திக்கு சாயங்காலம் நான் வந்து கோட் படம் பார்த்தேன். நேத்திக்கு வந்து இங்கே ஒரு தேட்டர், ரீகல்னு ஒரு தேட்டரில் கோட்டு படம் சாயங்காலம் 4:45க்கு ஷோ இருக்குன்னு போட்டுதான். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னன்னா மெட்ராஸ்ல காத்தால 4 மணிக்கு தானே ஃபர்ஸ்ட் ஷோ வருது, இங்க 4:45க்குன்னா ஆல்மோஸ்ட் நைட்டு 2, 2:15 மணிக்கே வந்திருக்கணுமே மெட்ராஸ்ல, அது எப்படி அலோவ் பண்றாங்க அப்படின்னு ஆச்சரியமா இருந்தது. பட் அபவுட் 90 பீப்புள் கொண்ட ஒரு தேட்டர், அந்த ப்ரிவியூ தேட்டர் மாதிரி இருக்கு. அதுல நாங்க ஒரு 30-35 பேர் டிக்கெட் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அங்க எல்லாரும் போயிருந்தோம். சாயங்காலம் போனப்புறம் போய் சீட்லாம் உட்காந்தாச்சு. ரொம்ப சூப்பர் சீட்டு, அப்படியே படுத்துக்கிற மாதிரி இருக்கு சீட்டு. அழகா அங்க போய் உட்காந்துட்டோம், 30-35 பேர். திடீர்னு என்னாச்சு, தேட்டர்லேருந்து அங்கேருந்து வந்தாங்க, வந்து இந்த மாதிரி ஷோ கேன்சல்டு, இந்த மாதிரி போட முடியாது. காரணம் என்னன்னா, மெட்ராஸ்ல என்ன டைமோ அந்த டயத்துல தான் இங்க கீயை ஓப்பன் பண்ண முடியும், அதுக்கு முன்னாடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு என்னன்னா அது ரொம்ப டிசப்பாயிண்டிங். அது என்னன்னா அது ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி படம் பார்க்க முடியலையே அப்படின்னு. Then I went and spoke with the theatre owners. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யாரெல்லாம் வாங்கிக்கிறீங்களோ ரீஃபண்ட் வாங்கிட்டு போங்க, அதர்வைஸ் பாக்கி உள்ளவங்களுக்கு நான் அடுத்த 2-3 ஷோ இருக்கு, இன்னைக்கு நாளைக்கெல்லாம் இருக்கு, அதில் நான் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன்னா. பட் it so happen, சாயங்காலம் 7:15 மணி ஷோவும் 9:45 ஷோவும் ஆல்ரெடி ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்றது, எல்லாரும் ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஒரு 4-5 பேர் மட்டும், நாங்களே ஒரு 5 டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். இன்னும் 2-3 பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க. நான் I went and told them, இந்த மாதிரி நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன், இந்த மாதிரி my brother was in the industry Crazy Mohan and Vijay, அதுக்கப்புறம் வெங்கட் பிரபுலாம் நல்லா தெரியும், இந்த மாதிரி டிசப்பாயிண்டிங்காக என்ன விட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ நைஸ் ஆஃப் தெம். அவங்க உடனே என்ன சொன்னாங்க, சரி ஓகே 9 மணிக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ உங்களுக்காக போட முடியுமா பார்க்குறேன் அப்படின்னாங்க. ஒரு 10 நிமிஷம் இங்கே ஹேங் பண்ணுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி நான் 10 நிமிஷம் சுற்றிட்டு வந்தேன். They gave us a show. 9 o'clock ஒரு ஷோ இருக்கு வாங்க அப்படின்னாங்க. சரி நான் போனேன். நான் என்ன எதிர்பார்த்தேன், 9 o'clock 90 பேர் அங்கே இருப்பாங்க அந்த ஷோவில் அப்படின்னு. Exclusive show for me. நாங்கள் 5 பேர் பிரமாதமாக படுத்துட்டு கையில் பாப்கார்ன்லாம் வச்சுட்டு கோக்கெலாம் வச்சுட்டு அற்புதமாக இந்த படம் பார்த்தோம். படம் எப்படி இருக்கா?
சொல்றேன்.
நாம இருக்கிறது வந்து மாரிஸ்பூர் டவுன் ஹால், அது வாசல்ல தான் இருக்கும். ரொம்ப அழகான சிட்டி இது, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு, ரேலியில இருக்கு. இங்கதான் 2 நாளா தங்கிட்டு இருக்கேன். சோ நேற்றுக்கு நைட் நான் அந்த சினிமாவுக்கு போனேன் இல்லையா,
எக்ஸ்க்ளூசிவா நாங்க ஒரு 8 பேருக்காக இந்த ஷோ அவ்வளவு பிரமாதமா இருந்தது. படம் ஆரம்பிச்சது ரொம்ப த்ரில்லிங்கா இருந்தது. ஏன்னா விஜய் படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதுவும் இந்தியால பாக்கிறதுக்கு முன்னாடி சத்தியமா நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, இதுதான் முதல் தடவை பாக்குறேன். கதை என்னன்னு கேட்டா கண்டிப்பா ஒரு தங்கப்பதக்கம், ஒரு இந்தியன் ஒன், அதுக்கப்புறம் வந்து ஜெயிலர், அதெல்லாம் ஞாபகப்படுத்துற கதை தான். ஒரு அப்பாவுக்கு புள்ளிக்கு நடக்க ஒரு போராட்டம். பையன் வந்து கெட்டவன், அப்பா நல்லவர், அப்பா ஒரு சின்சியர் போலீஸ் ஆபீசர் அப்படிங்கிற மாதிரி நம்ம தங்கப்பதக்கம்லாம் பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் இங்கேயும் இவர் வந்து ஒரு ரா ஏஜென்டா இருப்பார் விஜய், அவருடைய பையன். பழைய விஷயத்துல நடந்த ஒரு தவறை வச்சுட்டு அது திரும்பி வந்து அப்பா விஜய்க்கு அடிக்கும். அதுதான் கதை, அப்பாவுக்கு பிள்ளைக்கு நடக்கிற போராட்டம். இதுல என்ன நம்ம சொல்லணும்னா, கதை ஒரே மாதிரி இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போயிருக்காரு வெங்கட் பிரபு. அந்த ஸ்கிரீன் பிளேல அவ்வளவு பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காரு. Every minute there is suspense இந்த பிலிம். த்ரூ the film பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணிட்டே போயிருக்காரு. எல்லாம் மீறி விஜயோட ஃபேன்ஸுக்காக குடும்பத்தோட எல்லாரும் போய் பாக்குற மாதிரி ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் இது. இதுல வந்து கோரியா எதுவுமே கிடையாது. உடம்ப வெட்டுறது, தலையை வெட்டுறது, கை காலை வெட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அழகான என்டர்டைன்மெண்ட், ஒரு லைட்டா ஒரு காமெடி, பியூட்டிஃபுல்லா சாங்ஸ், நல்ல கொரியோகிராஃபி, அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபி அவ்வளவு பிரமாவாது, எல்லாம் வச்சு ரொம்ப பிரில்லியண்டா பண்ணியிருந்தாரு வெங்கட் பிரபு. இன்ஃபேக்ட் வெங்கட் பிரபு வந்து ஒரு விஜயோட ஒரு ஃபேன் மாதிரி பண்ண மாதிரி தான் எனக்கு இந்த படத்துல தோணித்து. அவ்வளவு அழகா இருந்தது. எவ்ரி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சஸ்பென்ஸ் எலிமெண்ட், அது ஸ்லோவா ரிலீவ் ஆகும். ரிலீவ் ஆகி அடுத்த நிமிஷம் இன்னொரு சஸ்பென்ஸ் வரும். இந்த மாதிரி என்டர்டெய்னிங்கா த்ரூ அவுட் எடுத்துட்டு போயிருக்காரு. அதுதான் இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட் நான் சொல்லுவேன். நடிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அதாவது அப்பா விஜய் கூட பிரசாந்த் அண்ட் பிரபுதேவா இருக்காரு. அவங்க 3 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுலயும் ஒரு சஸ்பென்ஸ் எலிமெண்ட் வச்சிருக்காரு. நான் I don't want to reveal that, ஏன்னா படம் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்ட் போயிடும். பட் பிரசாந்த் பிரபுதேவாலாம் ரொம்ப அழகா தன்னோட ரோலை அவ்வளோ அற்புதமா பண்ணிருக்காங்க. அண்ட் அந்த காம்பினேஷனே ரொம்ப நல்லா இருக்கு. விஜய், பிரசாந்த் அண்ட் பிரபுதேவா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த காம்பினேஷன், அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு டிஸ்கஷன், அந்த போராட்டம், அதெல்லாம் ரொம்ப ஜோரா இருக்கு. தென் அப்பா விஜயோட ஒய்ஃபா வந்து ஸ்னேகா வராங்க. ரொம்ப அழகான கேரக்டர். அதாவது நார்மலி இந்த மாதிரி மசாலா படத்துலலாம் வந்து அந்த ஃபாதர் கேரக்டருக்கு வர ஒய்ஃபுக்கு ஒரு பெரிய ஒரு ரோலே இருக்காது, ஒரு இன்சிக்னிபிகண்டா இருக்கும். ஏதோ அப்பா விஜய் அப்பா கேரக்டருக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹீரோயின் கேரக்டர் இருக்கும். பட் இதுல ஸ்னேகாக்கு ரொம்ப நல்ல role and she has done very well. ரொம்ப நாளைக்கு அப்புறம் படத்துல வந்தாலும் she has done a wonderful role. And சின்ன விஜய் காமிக்கும் போது ரொம்ப அழகா அந்த ஏஐல பண்ணிருக்காங்க அதை. ஸோ அதனால முகம் வந்து ரொம்ப அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. நான் சொல்றது சின்ன விஜயும் காமிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டீனேஜ்லயும் விஜயை காமிச்சிருக்காங்க. பெரிய விஜய்க்கும் சேலஞ்சிங்கா சின்ன விஜய் தான் வரப்போறாரு, அவர் தான் வில்லன் அப்படிங்கிறது நம்மளால யூகிக்க முடியறது, கண்டிப்பா யூகிக்க முடியறது. அது ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இல்லை. பட் அதை தவிர நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு படத்துல. பட் இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஸோ ஹோல்சமா பார்த்தா படம் வந்து ரொம்ப அழகான படம். கிளைமேக்ஸ் அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். அஃப்கோர்ஸ் நான் இங்க சொல்ல போறது, அதுக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் வச்சிருக்கேன், அங்க போய் நம்ம கிளைமேக்ஸை பேசலாம். நாம இருக்கிறது வந்து மாரிஸ்வில் கிரிக்கெட் கிரவுண்ட், MCGல இருக்கும். ஆஸ்திரேலியாவில் இருக்கிற MCGல, இது அமெரிக்கால இருக்கிற MCG. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இங்க வந்து மேஜர் லீக் கிரிக்கெட் MLC அது இங்க நடக்கிறது. MLCனா என்னன்னா, நம்ம IPL இருக்கு இல்லையா, இந்தியன் பிரீமியர் லீக், அந்த மாதிரி இங்க வருஷம் வருஷம் நடக்குது. கடந்த 2 வருஷமா இங்க நடந்துட்டு இருக்கு. டாப் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இங்க வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபேக்ட் டியூப்ளசிஸ் தான் வந்து இந்த சென்னை சூப்பர் கிங்ஸோட இங்க டீம் இருக்கு, டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்னு, அதுக்கு அவர் தான் கேப்டன். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ்க்கு இங்க நியூயார்க் இந்தியன்ஸ் அப்படின்னு அது ஒரு டீம் ஒன்று இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு IPL மாதிரி நடக்கிறது. இந்த இடம் வச்சு கிளைமேக்ஸ் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆக்சுவலா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னன்னா, ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்ல நம்ம செப்பாக்கில் CSK versus Mumbai Indians அந்த மேட்சை வச்சு தான் அந்த கிளைமேக்ஸ் பண்ணிருக்காரு. ரொம்ப கெட்டிக்காரத்தாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா பிரெத் டேக்கிங்கா இருக்கு அந்த கடைசி ஒரு 15-20 மினிட்ஸ். அதுக்கு முன்னாடி ஏதான உங்களுக்கு சின்ன வருத்தங்கள், ஏதான ஒரு கதையில ஒரு வருத்தங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட கிளைமேக்ஸ் 20 மினிட்ஸ் அடிச்சு சாப்பிட்டு போயிட்டார் அவரு. பின்னாடி ரன்னிங் கமெண்ட்ரியோட 2 விஜயம் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஸ்டேடியத்தோட டாப்ல கொண்டு போய் வச்சுட்டு அவ்வளோ பிரில்லியண்டா கிளைமேக்ஸ் அவர் பண்ணியிருக்காரு வெங்கட் பிரபு. அண்ட் கடைசியில எல்லாம் முடிச்சுட்டும் ஒரு சஸ்பென்ஸோட அது முடிச்சிருக்காரு. அந்த விஜய் வந்து ஒரு குளோனிங் விஜய், அது அதை தவிர சஞ்சய்னு ஒருத்தர் இருக்கார், 2 விஜய் இருக்கார் அப்படிங்கறத அதை காமிச்சிருக்காரு. தோ அந்த கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தாலும் டைம் வைஸ் ஒரு ஜாஸ்தியா இருந்தால் ஒரு 5-10 நிமிஷம் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். But it is very gripping, ரொம்ப பிரில்லியண்டா இருந்தது. இன்ஃபேக்ட் படம் அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சு நம்ம வெளில வரும்போது ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு என்டர்டைன்மெண்ட் பார்த்த ஒரு ஃபீலிங் கிடைச்சது. ஒரு நல்ல மசாலா படம். ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வரும் இல்லையா, ஒரு அழகான மசாலா வரும், நல்ல பாட்டு, நல்ல டான்ஸு, அழகான ஹீரோ, அழகான ஹீரோயின், ஒரு நல்ல கதை, அந்த மாதிரி ஒரு ஹியூமர் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹோல்சமா ஃபீலிங் எனக்கு கிடைச்சது. இத்தனைக்கும் நான் வந்து படத்தை வந்து ஆடியன்ஸோட பார்க்கல, எக்ஸ்க்ளூசிவா எந்த விதமான இன்டர்ஃபியரன்ஸும் இல்லாம தனியா நான் வந்து 8 பேர் நாங்க பார்த்துருக்கோம். ஸோ யாரும் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல, என் மனசுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சது. இதை தவிர ஒரு டெய்ல் பீஸ் ஒன்று வச்சிருக்கேன், சொல்றேன்.
ஸோ இந்த படத்துல வந்து ரெண்டு இடத்துல சூசகமா ஒரு சமாச்சாரம் பண்ணியிருக்கார் வெங்கட் பிரபு. அதாவது எல்லாமே மொத்த படமுமே வந்து பெரிய ஒரு விஜயோட ஃபேன் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. And GOAT the greatest of all times அப்படிங்கிற மாதிரி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ற அளவுக்கு படத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு பெரிய சிறந்த படம் அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணியிருக்காரு. ரெண்டு இடத்துல வந்து ஒன்று வந்து ஒரு வண்டியில விஜய் வர்றாரு. அந்த வண்டியோட நம்பர் வந்து TN 07 2026 காமிக்கிறார். அது வந்து பார்க்கும்போது ஒருவேளை வந்து அவரோட 2026 அவரோட கட்சியோட நிலைமையை வச்சு அவர் சீஃப் மினிஸ்டரா வருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூசகமாக சொன்ன மாதிரி இருந்தது. எனக்கு அப்படிப்பட்டது. தென் இன்னொரு இடத்துல கடைசியில் கிளைமேக்ஸ்ல சிவகார்த்திகேயன் சர்ப்ரைஸாக வர்றாரு. சிவகார்த்திகேயன்ட்ட வந்து வில்லனை ஒப்படைச்சிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ இவனை பார்த்துக்கன்னு. நீங்க போயிட்டு வாங்க சார், இனிமே இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வந்தது. அசிஃப் எனக்கு என்ன தோணுதுன்னா, இனிமே அடுத்த விஜய் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயனை காமிச்சிருக்காங்களா, அது என்னன்னு தெரியல. அந்த இடத்துலயும் ஒரு சூசகமா வச்சிருக்காரு. அண்ட் அதே மீறி ஓப்பனிங் சீன்ல விஜயகாந்த் பிரெத் டேக்கிங்கா இருந்தது பாக்குறதுக்கு. ஒரு யங் விஜயகாந்த். அது வந்து டெஃபினட்டா விஜயை வச்சிருந்தா அந்த இதை அந்த ஏஐ பண்ணியிருக்காங்க, அது நல்லா தெரியுது. ஆனா முகத்துல அந்த ஒரு யங் விஜயகாந்த், நம்ம விஜயகாந்த் அந்த மாதிரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த ஓப்பனிங்கே ரொம்ப அழகா இருந்தது. மொத்தத்துல எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனா படம் முடிச்சு வெளில வரும்போது சின்னதா மனசுல ஒரு நெருடல் ஒன்று இருந்தது. என்னடா அது, விஜய் வந்து ஃபிலிம் கரியருக்கு ஒரு பாஸ் ஒன்று வச்சிருக்காரு, திரும்பி வருவாரா இல்லை அவரை சீஃப் மினிஸ்டரா தான் நம்ம பார்க்க போறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு மனசுல ஒரு சின்ன நெருடல், விஜய் இனிமேல் சினிமாவில் பார்க்க முடியாதே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோட நாம வெளில வரோம். அதுதான் எனக்கு அந்த ஃபீலிங் கிடைச்சது. மற்றபடி it's a great film. GOAT இல்லை, கிரேட்.
நில், கவனி, கிரேசி, எல்லாமே ஈஸி.